மனமுடன் இருந்தால் மலருக்குப் பெருமை, குணமுடன் இருந்தால் மனிதருக்குப் பெருமை. போலியான பாசங்கள் நம் பொன் பொருளை பார்க்கும், உண்மையான பாசங்களோ நம்மை மட்டுமே பார்க்கும். நாம் செய்வது ஒரு பாகமென்றால் இயற்கை நமக்கு அருள்வது இரண்டு பாகமாகும். அது நன்மையாயினும் சரி, தீமையாயினும் சரி. பக்கத்தில் இருப்பவரெல்லாம் நண்பர்களும் இல்லை, தூரத்தில் இருப்பவரெல்லாம் துரோகிகளும் இல்லை. நண்பர்களே, நாம் நேர்மையாக இருந்தால் அடுத்தவர்களின் நேர்மை நமக்கு புரியும். அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.